திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தற்போதுள்ள எழுபத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர்களின் விவரம் இந்த காணொலியில். சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் திரு தா இளங்கோ என்கின்ற தா இளைய அருணா. சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதாவரம் சட்டமன்ற உறுப்பினர் திரு மாதவரம் எஸ் சுதர்சனம். சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் துறைமுகம் சட்டமன்ற உறுப்பினரும் இந்து சமய மற்றும் அறநிலைத்துறை அமைச்சரான பி கே சேகர்பாபு. சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் திரு நே சிற்றரசு. சென்னை தென்மேற்கு மாவட்ட செயலாளர் மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு மயிலை தா வேலு. சென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் சென்னை மேயர் சைதாப்பேட்டை சட்டமன்ற உறுப்பினரும் சுகாதாரம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரான மா சுப்பிரமணியம். திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினரான திரு டி ஜே கோவிந்தராஜன். திருவள்ளூர் மத்திய மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சரும் ஆவடி சட்டமன்ற உறுப்பினருமான சாமு நாசர். திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளரான திருத்தணி சட்டமன்ற உறுப்பினரான திருத்தணி திரு எஸ் சந்திரன். காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட செயலாளர் சிறு குறு மற்றும் ஊரக தொழில்துறை அமைச்சரான ஆலந்தூர் சட்டமன்ற உறுப்பினரான தா மோ அன்பரசன். காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளர் உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினரான திரு கா சுந்தர். ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளர் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சரும் ராணிப்பேட்டை சட்டமன்ற உறுப்பினரான ராணிப்பேட்டை ஆர் காந்தி. வேலூர் மாவட்ட செயலாளர் அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ பி நந்தகுமார். திருப்பத்தூர் மாவட்ட செயலாளர் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் திரு கே தேவராஜு. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு டி மதியழகன். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் ஒசூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஒய் பிரகாஷ். தருமபுரி கிழக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் தருமபுரி சட்டமன்ற உறுப்பினரான திரு தடகம் பெ சுப்பிரமணி. தருமபுரி மேற்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சரான முனைவர் பெ பழனியப்பன். திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளர் திரு எம் எஸ் தரணிவேந்தன். திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் பொதுப்பணித்துறை அமைச்சரும் திருவண்ணாமலை சட்டமன்ற உறுப்பினருமான ஏவா வேலு. விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி சட்டமன்ற உறுப்பினருமான கே எஸ் மஸ்தான்.
விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினரான நா. புகழேந்தி. கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்ட செயலாளர் சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் திரு தா. உதயசூரியன். கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் திரு வசந்தம் கா. கார்த்திகேயன். சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு எஸ் ஆர் சிவலிங்கம். சேலம் மத்திய மாவட்ட செயலாளர் சேலம் வடக்கு சட்டமன்ற உறுப்பினரான திரு ரா. ராஜேந்திரன். சேலம் மேற்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அதிமுக அமைச்சரான டி எம் செல்வகணபதி. நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் Thiru K R N Rajeshkumar. Namakkal மேற்கு மாவட்ட செயலாளர் திரு எஸ் எம் மதுரா செந்தில். ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் திரு என் நல்லசிவம். ஈரோடு தெற்கு மாவட்ட செயலாளர் தமிழக வீட்டு வசதித்துறை அமைச்சரும் ஈரோடு மேற்கு சட்டமன்ற உறுப்பினருமான ஈரோடு சு. முத்துசாமி. திருப்பூர் வடக்கு மாவட்ட செயலாளர் திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினருமான கா. செல்வராஜ். திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர் திரு இலா பத்மநாபன். நீலகிரி மாவட்ட செயலாளர் திரு பாமு முபாரக். கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் திரு தே ஆ ரவி. கோவை மாநகர மாவட்ட செயலாளர் திரு நா. கார்த்திக். கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் திரு தளபதி முருகேசன். கரூர் மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சரும் கரூர் சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில் பாலாஜி. திருச்சிராப்பள்ளி வடக்கு மாவட்ட செயலாளர் முசிறி சட்டமன்ற உறுப்பினரான திரு நா. தியாகராஜன். திருச்சிராப்பள்ளி மத்திய மாவட்ட செயலாளர் திரு க. வைரமணி. திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் திருவெறும்பூர் சட்டமன்ற உறுப்பினரான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. பெரம்பலூர் மாவட்ட செயலாளர் திரு குன்னம் சி. ராஜேந்திரன். அரியலூர் மாவட்ட செயலாளர் தமிழக போக்குவரத்து துறை அமைச்சரும் குன்னம் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் எஸ் சிவசங்கர். கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் தமிழக வேளாண்மைத்துறை அமைச்சரும் குறிஞ்சம்பாடி சட்டமன்ற உறுப்பினருமான M R K Panneerselvam. Cuddalore மேற்கு மாவட்ட செயலாளர் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திட்டக்குடி சட்டமன்ற உறுப்பினருமான திரு சி வே கணேசன்.
மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினரான நிவேதா மு முருகன். நாகப்பட்டினம் மாவட்ட செயலாளர் திரு என் கௌதமன். தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட செயலாளர் திரு சு கல்யாணசுந்தரம். தஞ்சாவூர் மத்திய மாவட்ட செயலாளர் திருவையாறு சட்டமன்ற உறுப்பினர் திரு துரை சந்திரசேகரன். தஞ்சாவூர் தெற்கு மாவட்ட செயலாளர் பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் திரு க அண்ணாதுரை. திருவாரூர் மாவட்ட செயலாளர் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினரான திரு பூண்டி கே கலைவாணன். புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட செயலாளர் திரு கே கே செல்லப்பாண்டியன். புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட செயலாளர் தமிழக சட்டத்துறை அமைச்சரும் திருமயம் சட்டமன்ற உறுப்பினருமான திரு சே ரகுபதி. திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் பழனி சட்டமன்ற உறுப்பினரான திரு I P Senthilkumar. Dindigul மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழக உணவுத்துறை அமைச்சரும் ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற உறுப்பினருமான ரா சக்கரபாணி. சிவகங்கை மாவட்ட செயலாளர் கூட்டுறவு மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சருமான திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினருமான திரு கே ஆர் பெரியகருப்பன். மதுரை வடக்கு மாவட்ட செயலாளர் தமிழக வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சருமான மதுரை கிழக்கு சட்டமன்ற உறுப்பினரான பி மூர்த்தி. மதுரை மாநகர மாவட்ட செயலாளர் மதுரை வடக்கு சட்டமன்ற உறுப்பினரான திரு கோ தளபதி. மதுரை தெற்கு மாவட்ட செயலாளர் திரு மு மணிமாறன். தேனி வடக்கு மாவட்ட செயலாளர் திரு தங்க தமிழ்ச்செல்வன். தேனி தெற்கு மாவட்ட செயலாளர் கம்பம் சட்டமன்ற உறுப்பினரான நா ராமகிருஷ்ணன். விருதுநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் நிதி மற்றும் மின்சாரத்துறை அமைச்சரும் திருச்சூழி சட்டமன்ற உறுப்பினருமான தங்கம் தென்னரசு. விருதுநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சரும் அருப்புக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினருமான Sattur K K S S R Ramachandran. Ramanathapuram மாவட்ட செயலாளர் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினரான திரு காதர்பாட்சா முத்துராமலிங்கம். தூத்துக்குடி வடக்கு மாவட்ட செயலாளர் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் தூத்துக்குடி சட்டமன்ற உறுப்பினருமான அமைச்சர் பெ கீதா ஜீவன். தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளர் தமிழக மீன்வளம் மீனவர் நலத்துறை அமைச்சர் திருச்செந்தூர் சட்டமன்ற உறுப்பினருமான திரு அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன். திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு இரா ஆவடியப்பன். திருநெல்வேலி மத்திய மாவட்ட செயலாளர் திரு டிபிஎம் மைதீன்கான்.
தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளர் சங்கரன்கோயில் சட்டமன்ற உறுப்பினரான திரு இ ராஜா. தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் திரு ஜெயபாலன். கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளர் நாகர்கோயில் மாநகராட்சி மேயர் திரு ரே மகேஷ். கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட செயலாளர் பால்வளத்துறை அமைச்சர் பத்மநாபபுரம் சட்டமன்ற உறுப்பினருமான திரு மனோ தங்கராசு.